நாமக்கல் குமாரமங்கலத்தில் வடமாநில கொள்ளையர்களின் சரக்குந்து ஊர்திகள் மீது மோதி தப்ப முயன்ற பரபரப்பு காட்சிகள் வெளியீடு. ஐநா பாதுகாப்பு அவையில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக இணைவதற்கு பிரிட்டன் ஆதரவளிப்பதாக அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவிப்பு. தமிழகத்தில் பதினோரு கோவில்களில் நடைமுறையில் உள்ள அன்னதான திட்டம் மூலம் தொன்னூற்று இரண்டாயிரம் பேர் பயனடைவதாக அமைச்சர் சேகர்பாபு தகவல். புரட்டாசி சனிக்கிழமையொட்டி திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூசையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. திருவண்ணாமலையில் நெகிழி பயன்பாட்டை தவிர்க்க வலியுறுத்தி ஐந்து டன் எடையுள்ள சிற்றுந்தை இரு விரல்களால் இழுத்து கல்பனா என்பவர் சாதனை. சென்னையில் நடைபெற்ற குடிமை பணிகளுக்கான முதன்மை தேர்வில் முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற அறுநூற்று ஐம்பது பேர் பங்கேற்பு. ஓசூர் அருகே சென்னப்பள்ளியில் வீடு கட்டாததால் அரசு வழங்கிய நிலத்தின் பட்டாவை ரத்து செய்த மாவட்ட ஆட்சியரை கண்டித்து பெண்கள் போராட்டம். கரும்பு சாகுபடியில் அதிக விளைச்சல் பெறுவது, லாபம் ஈட்டுவது குறித்து அரியலூரில் நடைபெற்ற கருத்தரங்கில் ஏராளமான விவசாயிகள் பங்கேற்பு. பன்னாட்டு சைகை மொழி நாளையொட்டி புதுச்சேரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள் பங்கேற்பு. கான்பூரில் நடைபெறும் இந்தியா வங்கதேசம் இடையேயான ஐந்து நாள் போட்டியின் இரண்டாவது நாள் ஆட்டம் மழையால் ரத்து.